இங்க ஒரே ஸ்டேஷன்ல வேலை பார்க்கிற வெற்றிங்கிற ஒரு எஸ்ஐயும் சந்தியாங்கிற ஒரு பொண்ணும் சின்சியரா லவ் பண்றாங்க. கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கலான்னு இவனும் ரெடியா இருப்பான். அந்த நேரம் பார்த்து இந்த சந்தியாங்கிற இந்த பொண்ணோட மாமா ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அந்த போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு. உடனே இவரும் அந்த சந்தியாக்கு கால் பண்ணி உங்க ஆள் தான் இருக்காரு, கொஞ்சம் பேசி விடுமான்னு சொல்றாரு. நம்ம சந்தியாவும் வெற்றிக்கு கால் பண்றப்ப அவரோட மொபைல் ரொம்ப பிஸின்னு வருது. நம்மளே போய் பேசலான்னு போகும்போது யாரு என்னன்னு தெரியாம குடிச்சிட்டா வண்டி ஓட்டுறேன்னு நம்ம வெற்றியும் அவர் மேல கை வச்சிடுறாரு. என் மேலே கை வச்சுட்டால பொண்ணுன்னு கேட்டு எங்க வீட்டுக்கு நான் வந்துடாதடான்னு அந்த இடத்த விட்டே கிளம்பிடுறாரு. அவசரப்பட்டு நம்ம சந்தியா மாமா மேலேயே கை வச்சுட்டோமேன்னு இவனும் வருத்தப்படுறான். அவங்க அத்தையும் இவங்க வீட்டுக்கு வந்து என் புருஷனை அவன் அடிச்சுட்டான், அவனை மட்டும் நீ கல்யாணம் பண்ணனா நீங்க யாரோ நாங்க யாரோன்னு சொல்லி விரட்டிட்டு போயிடுறாங்க. இதனால இந்த பொண்ணும் நம்ம வெற்றிக்கு பிரேக்கப் சொல்லிட்டு வீட்டுல பாக்குற பையனுக்கு ஓகே சொல்லிடுறா. இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லபடியா வீட்டுல என்கேஜ்மெண்ட்னா நடந்துட்டு இருக்கோம். இதனா தெரிஞ்சுக்கிட்ட நம்ம வெற்றியே அந்த வீட்டுக்கு வந்துடுறான். அவங்க வீட்டுல இருக்கிறவங்கன்னா ஏன் அந்த பொண்ணு நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, இங்கேயே சண்டை போட வந்துட்டியான்னு கேக்குறாங்க. இல்ல நான் உங்களை ஒரு கேஸ் விஷயமா தான் பார்த்து விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்னு இவனும் சொல்றான். சந்தியாவும் ட்ரெஸ்ஸனா மாத்திட்டு வந்து இவன் கூட வந்து உட்காந்துடுறா. நம்ம வெற்றியை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக இவ கட்டிக்க போற பையன் கூட போன்ல பேசிக்கிட்டே வரா. அவன் கழுத்துல போட்ட செயினா வேற எடுத்து காட்டுறா. இவங்க ரெண்டு பேருமே ஒரு கேஸ் விஷயமா தான் இந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இந்த அம்மாவோட 5 பவுன் செயினை யாரோ கழுத்துல இருந்து அத்துட்டு போயிட்டாங்கன்னு இந்த அம்மா இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நம்ம வெற்றியும் உங்க மனைவி கழுத்துல செயினை அத்துட்டு போனதுக்கான எந்த அடையாளமுமே இல்லையேன்னு கேக்குறாங்க. அப்ப நாங்க என்ன பொய் சொல்றோமா, சும்மா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோமான்னு இவரும் ரொம்ப கோவமா பேசுறாரு. அவருக்கு புரிய வைக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம சந்தியாவை உள்ள போய் கேட்டை மூடிக்க சொல்றாரு. நம்ம சந்தியாவோட செயினை புடிச்சு இழுத்ததும் அவ கழுத்துல ஒரு சின்ன மார்க் விழுது. இது மாதிரி செயின் அத்தா அவங்க கழுத்துல ஒரு சின்ன மார்க்காச்சும் இருக்கும். உங்க மனைவி கழுத்துல அது மாதிரியான எந்த மார்க்கும் இல்ல. ஒண்ணு அவங்களே எடுத்து வச்சுட்டு பொய் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா அவங்களே கலட்டி வேற யாருக்கிட்டையாச்சும் கொடுத்துருக்கலாம். இந்த கேஸ நாங்க விசாரிக்கிறதை விட நீங்க உங்க மனைவி கிட்ட விசாரிக்கிறதா கரெக்ட்னு சொல்லி இவர் கேஸ முடிச்சுட்டு கிளம்பிடுறாரு.